சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உள்ளம் உடல் உரையால் தொடர்பு கொண்ட கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாளர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் சின்னியம்பாளையம் சண்முகப்பிரியா சேகர், செம்மேடு சிவானி பிரகாஷ் கவியரசி, தமிழ்துறை பேராசிரியர் புவனேஸ்வரியின் கணவர் அருண்குமார், இலக்கியவியல் காயத்ரி, நிசா, ரன்மையாவின் அண்ணன் மகன் ஹரீஸ், லாவண்யா, ஸ்ரீமதியின் தோழி அக்ஷயா, சசிகலாவின் அத்தை மகள் வேலுமணி, கோபிகாவின் தோழி வணிகவியல் இந்துவின் அக்கா நந்தினி, ரஞ்சிதாவின் தங்கை தீபிகா, சுரேஷ்குமாரின் தோழி சௌமியா, தன்யாஸ்ரீயின் அண்ணன் சஞ்சீவின் அக்கா கவிதா, ஜீவிதா, கணிதத்துறை ரேவதியின் தோழி லோகேஸ்வரி ஆகியோரும் மணநாள் காணும் ஆ. ரா. குருநாதன், சந்தியாதேவி இணையராதியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்து நிதொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.